Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ப்ரோட்டீன் ரிச் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். காராமணி பிரியாணி. நல்ல சத்தான, ரொம்பவே டேஸ்டான, நல்ல வாசனையான இந்த பிரியாணியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கன் அழுத்தி அதில் ஆலையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த பிரியாணிக்கு நம்ம அரிசி ஊற வச்சுக்கலாம். நான் இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் இந்தியா கேட் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இது கழுவி 1/4 மணி நேரம் ஊற வச்சிருவோம். ஊறட்டும். இந்த பக்கம் மிக்சி ஜாரில் 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி தோல் சீவி சேர்த்து, ஒரு முழு பூண்டு தோல் உரித்து சேர்த்துட்டு, 4 பச்சை மிளகாவை சேர்த்து நல்ல நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருவோம். இப்போ இதை தனியாக வச்சுக்கலாம். இந்த பக்கம் அடுப்பில் ஒரு பேனை வச்சுட்டு அதில் 1 கப்பு காராமணியை சேர்த்து இதை நம்ம லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வறுத்துட்டு வேக வைக்கும்போது சீக்கிரமாகவே அது வெந்து வரும். ரொம்பவும் டீப்பாக சூடாக வேண்டாம், லைட்டாக சூடானால் போதும். இப்போ இதை ஒரு குக்கரில் சேர்த்து முழுகிற அளவு தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்தாச்சு. அதுக்காக அந்த மேலே இருக்க அந்த இதெல்லாம் தோலெல்லாம் போகிற அளவுக்கு வேக வைக்கக்கூடாது, அது முழுசாக இருக்கட்டும். அந்த பாருங்கள் எல்லாமே முழுசாகவே இருக்குது. இந்த அளவுக்கு வெந்து வந்தால் போதும். இப்போ இதை நாம் அப்படியே எடுத்து ஒரு பக்கமாக தனியாக வச்சுருவோம். இப்போ பிரியாணி தாளித்து எடுத்துக்கலாம். ஒரு குக்கரை சூடு பண்ணியாச்சு. அதில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு 2 பிரியாணி இலை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, 1 ஸ்பூன் சோம்பு, 2 துண்டு பட்டை சேர்த்துட்டு நல்லா பொரிய வச்சுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு 1 கப்பு வெங்காயம் மெலிசாக கட் பண்ணி சேர்த்து, கூடவே 2 பச்சை மிளகாய் கட் பண்ணாமல் சேர்த்து இதை நல்லா சாஃப்டாக வதக்கி விட்டுருவோம். இந்த பிரியாணிக்கு நிறைய வெங்காயம்லாம் சேர்க்க வேண்டாம். தவிர நம்ம வந்து ஒரே ஒரு கிளாஸ் அளவுக்கு தான் அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு இந்த அளவு வெங்காயம் போதும். இப்போ வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கின பிறகு அதில் ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா கலந்து வதக்கி விட்டுருவோம். இப்போ புதினா கொத்தமல்லி வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை சேர்த்து நல்ல ஒரு வாசனை வர்ற அளவுக்கு அதை அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பிரியாணி, ஆனால் செம்ம டேஸ்டான பிரியாணி. ரொம்ப சீக்கிரமாகவே பண்ணிடலாம். இதில் நம்ம மசாலா கூட அந்த அளவுக்குலாம் சேர்க்க மாட்டோம். இப்போ அந்த மசாலா நல்லா வதங்கி வாசனை போன பிறகு 1 கப்பு தக்காளியை மெலிசாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி கூட இதில் அதிகமாக வேண்டாம், இந்த அரிசி அளவுக்கு நம்ம எடுத்தால் போதும். இப்போ தக்காளியும் வதக்கி விட்டாச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் வேணும்னாக்கா நீங்கள் 1/2 ஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம்.
ஆனால் இதுவே ஒரு மைல்டான காரம் தான், நல்லாவே இருக்கும். இப்போ அந்த மசாலாவோட பச்சை வாசனை போனதும் நம்ம வேக வச்ச அந்த காராமணியை சேர்த்து அப்படியே ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு 1 கப் அளவுக்கு அரிசிக்கு 1 கப்பு காராமணி கரெக்டாக இருக்கும். பரட்டி விட்டாச்சு. நம்ம இந்த கிளாஸில் தான் அரிசி எடுத்தோம். இது வந்து காராமணி வேக வச்ச தண்ணி தவிர அந்த மசாலா அரைச்சி எடுத்த மிக்சி ஜாரில் அலசி எடுத்த தண்ணி அரை கிளாஸ் சேர்த்தாச்சு. 1.5 கிளாஸ் மொத்தமாக சேர்த்துருக்கோம். உப்பு தேவையான அளவு சேர்த்தாச்சு. இப்போ ஒரு முறை நல்லா கலந்து கரைச்சி விட்டுட்டு இங்கேயே உப்பு வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். நல்லா கொதித்து வரும்போது நான் வந்து ஒரு கால் மூடி அளவுக்கு தான் லெமன் பிழிஞ்சு விடுறேன். அது எந்த பிரியாணியாக இருந்தாலும் சரி லெமனை பிழிஞ்சு விட்டுருங்க. அப்போ தான் அந்த சாதம் பார்த்திங்கனாக்கா நல்லா உதிர் உதிராக பொல பொலன்னு வரும். இப்போ ஒரு முறை கலந்து விட்டாச்சு. ஊற வச்ச அரிசி துளி கூட தண்ணி இல்லாமல் நல்லா தண்ணியை வடித்து எடுத்து சேர்த்துட்டு நல்லா அப்படியே ஒரு முறை கலந்துக்கலாம். இதுக்கு தயிரெல்லாம் சேர்க்க வேண்டாம். இப்போ கலந்த பிறகு லைட்டாக கொதி வரும்போது மூடி போட்டு ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் நம்ம விட்டு எடுத்துருவோம். அதுக்கும் மேலே வச்சோம்னாக்கா அது லைட்டாக அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அவ்வளோதான், 2 விசில் வந்தாச்சு. இப்போ இதை ஸ்டீம் போன பிறகு நாம் ஓப்பன் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதோ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை அப்படியே நான் உங்களுக்கு கலந்து அப்படியே பெரட்டி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த அரிசி கொஞ்சம் கூட டிஸ்டர்ப் ஆகலை, எங்கேயும் குழையில, எங்கேயும் உடஞ்சும் போகலை பாருங்கள். நம்ம சேர்த்துருக்க தண்ணி அளவும் அவ்வளோ கரெக்டாக இருக்குது. நம்ம அந்த காராமணி வேக வச்சதும் அவ்வளோ கரெக்டாக இருக்குது பாருங்கள். காராமணியும் குழையலை, அப்படியே முழுசு முழுசாகவே இருக்குது. இந்த பாருங்கள், அப்படியே அல்வா மாதிரி வருது பாருங்கள். அடி பிடிக்கவே இல்லை. நம்ம சேர்த்துருக்க அந்த எண்ணெய் அளவும் ரொம்பவே கரெக்டாக இருக்குது. இப்போவே உங்களுக்கு தெரியும் நல்ல உதிர் உதிராக இருக்குது. இன்னும் அது ஆறின பிறகு இன்னும் நல்லாவே பொல பொல நல்ல சேமியா மாதிரி வரும். இதை பாருங்கள், அந்த அடிப்பகுதி பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குது. அப்படியே இந்த பிரியாணியை வந்து கொட்டணுன்னாக்கா இந்த குக்கரை வந்து க்ளீன் பண்ணுறது கூட அவ்வளோ கஷ்டம் கிடையாது. அவ்வளோ ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். நல்ல உதிர் உதிராக சூப்பராக நல்ல வாசனையாக இருக்குது. அதை நான் அப்படியே கலந்து காட்ட காட்ட அவ்வளோ வாசனை. ஆனால் இந்த பிரியாணியெல்லாம் நல்லா சூடாக இருக்கும் போதே சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், எடுத்து காட்டுறேன்.
இன்னும் இது கூட உருளைக்கிழங்கு சேர்த்து பண்ணால் கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட காராமணி பிரியாணி நல்ல மங்களகரமான மஞ்சள் கலரில் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. வழக்கமாக நம்ம காராமணின்னு சொல்லும்போது அதில் வந்து புளிக்குழம்பு வைப்போம், அதில் பொரியல் மாதிரி பண்ணலாம், கூட எதனா காய்கறி சேர்த்து. ஆனால் இந்த மாதிரி ஒரு முறை பிரியாணி செய்து பாருங்கள், பசங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் அந்தளவுக்கு காரமும் கிடையாது, அந்தளவு நம்ம மசாலாவும் சேர்க்கலை. எவ்வளோ உதிர் உதிராக இருக்குது பாருங்கள். நல்லா எடுத்து போட அப்படியே நல்லா அப்படியே பொல பொலன்னு வருது. நீங்களும் நல்ல சத்தான ரொம்பவே டேஸ்டான நல்ல வாசனையான இந்த காராமணி பிரியாணியை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.